அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். வாழ்வில் எல்லாரும் எல்லா வளமும் பெற வேண்டும். அட்சய லக்கின பத்ததி ஜோதிட முறையில் வந்து என்னுடைய வாழ்க்கையில் வந்து இவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது, என்னுடைய போராட்டங்கள் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இந்த 12 லக்கணங்களுக்கும் யார் யார் எப்படி எப்படியெல்லாம் செயல்படுத்துவாங்க, எப்படியெல்லாம் எதிரியாக செயல்படுவாங்க. லக்கணம் ஜென்ம லக்கணங்கிறது அப்படியே தான் இருக்க போகுது. அந்த ஜென்ம லக்கண புள்ளியிலேருந்து ALPங்கிற ஒரு லக்கணம் மட்டும்தான் வளரும். ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் நம்ம வயதுக்கு தகுந்தாற்போல் அது நகரும் தன்மை கொண்டது. 12 லக்கணங்களில் ஏதோ ஒரு சூழ்நிலையில் எனக்குன்னு ஒருத்தர் எதிரியே ஒருத்தர் இருப்பார். எதிரிங்கிறது என்ன அப்படின்னா, நான் வந்து ஒரு போட்டி போடக்கூடிய ஒரு மனப்பான்மை. நான் என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு வந்து எதிரியாக யார் வருவா அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டால் நல்லது. அப்படிங்கும்போது நான் வந்து மேஷ லக்கணம் எனக்கு ALP போகுது சார் அப்படின்னா நான் வந்து என்னுடைய தம்பியை தான் நான் எதிரி வைப்பேன். சார் எனக்கு மேஷ லக்கணம் போகும்போது எனக்கு தம்பி எதிரியாக இருந்தார், நீங்கள் லக்கணம் மாறும்போது என் தம்பி சேர்ந்துருவாரான்னா அதனுடைய பாதிப்பும் அதனுடைய தன்மையும் அதனுடைய தாக்கமும் குறையுமான குறையும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ மேஷ லக்கணம் என்னுடைய தம்பி எதிரி, அப்போ ரிஷப லக்கணத்துக்கு யார் எதிரின்னா நான் ஜாதகரே எதிரியாக மாறுவார். நீங்கள் என்ன தான் இருந்தாலும் ஒரு செயல் வந்து நல்லதும் கெட்டதும், ஒரு செயல் நல்லதாக நடக்கிறதும் கெட்டதாக நடக்கிறதும், போராட்டம் நடக்கிறதும், போட்டியாக நடக்கிறதும், பொறாமையாக நடக்கிறதும், வெறுப்பாக நடக்கிறதும் யாருன்னா ஜாதகர் மட்டும்தான் காரணம், வேறு யாரும் காரணமே கிடையாது. இந்த மிதுன லக்கணம் என்ன பண்ணும், எங்கேயா ஏதாச்சும் ஒரு செயலை நான் வந்து ஒரு பெரிய அகலக்கால் ஒன்று வச்சுருப்பேன். அகலக்கால்ங்கிறது என்ன அப்படின்னா, நான் உதாரணமாக ஒரு வாகனம் வாங்கணும்னா 10 லட்சத்துக்கு வாங்கலாம், 20 லட்சத்துக்கு வாங்கலாம், 40 லட்சம் வாங்கலாம், 4 கோடி வாங்கலாம். இப்போ 4 கோடிக்கு ஒரு வாகனம் வாங்குறது அகலக்கால் தானே. அது என்னுடைய பேராசையால் இந்த மாதிரி ஒரு எதிரியை நான் அந்த இவ்வளோ சம்பாதிக்கணும் அப்படின்னா நான் எனக்கு போட்டி பொறாமையும் வெறுப்பும் இருக்குமானா இருக்கும் சுற்றி. அப்போ என்னுடைய பேராசையை எனக்கு வந்து எதிரியாக மாறுமானா மாறும். இல்லை சார் எனக்கு கடகலக்கணம் சார். ஏன்னா எப்பயுமே இந்த கடகலக்கணக்காரர்களுக்கு நல்லதும் கெட்டதும் வந்து அப்பா தான். என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையும் புரிய வைக்கணும்னு நினச்சி என்னை போல் நீ இருக்கணும், என்னை போல் இருக்கணும். முடிஞ்சளவு கடகலக்கணக்காரர்களுக்கு அப்பா வந்துச்சுனாலே இந்த லக்கணம் வரும்போது பெரிய ஒரு போராட்டம் வந்துடும். அப்போ என்ன பண்ணுவோம், அப்பாவாக எதிரியாக மாறுவாரா, எதிரியாக மாறுவார். எனக்கு சிம்ம லக்கணங்க. சிம்ம லக்கணம் வரும்போது எப்பயுமே வந்து யாரோ ஒரு நண்பர்கள் எப்படியா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு நண்பர்கள் நமக்கு என்ன பண்ணுவாங்க, இந்த காலகட்டத்தில் எதிரியாக மாறுவார்னா கண்டிப்பாக மாறுவார். இல்லை சார் எனக்கு Kanni லக்கணம் சார், உங்களுக்கு மனைவியும் உங்களுக்கு எதிரி, அவர் அப்படி நினச்சிருப்பாரோ, இவர் இப்படி நினச்சிருப்பாரோ, என்னையை பார்த்து ஏன் இவர் இப்படி சிரிக்கிறாரு, என்னையை பார்த்து இவர் ஏன் முறைக்கிறாரு, ஐயோ உன்னைய பார்த்து முறைக்கவே இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க, என்னை பார்த்து நீ சிரிக்கிறா என் அப்படின்னு இவங்களே ஒரு கற்பனையில் உருவாக்கிவாங்க. சார் எனக்கு ALP துலாலக்கணம் போகுது சார், இப்போ என்ன பண்ணுவோம், என்னுடைய முயற்சிகளே எனக்கு எதிரியாக மாறும். நான் எதெல்லாம் என் வாழ்க்கையில் எதெல்லாம் சந்தோஷம்னு நினச்சி பாக்கியம் நினச்சி நான் ஒரு விஷயத்தை முன்னாடி நின்று செய்யணும்னு நினச்சேனோ அதுவே எனக்கு என்ன பண்ணும், எதிரியாக மாறுமானா மாறும். சார் எனக்கு Vrichigam லக்கணம் சார். எப்பயுமே வந்து இந்த Vrichigam லக்கணம் வரும்போது நான் எல்லாத்துலேயும் வந்து நானே வந்து என்ன பண்ணுவேன், நானே கோச்சிக்கிறது, நானே சண்டை போட்டுக்கிறது, நானே வெறுப்பாக மாறுறது, மற்றவங்க மேலே உள்ள குறைகளெல்லாம் நான் வந்து எதை வந்து மற்றவங்க எனக்கு செய்கிறாங்கன்னு சொல்லி நானே என்னையே வெறுப்பாக மாற்றி நானே எதிரி, எனக்கு நானே எதிரியாக மாறக்கூடியது இந்த Vrichigam லக்கணம். Dhanusu லக்கணம் எப்பயுமே இந்த Dhanusu லக்கணம் வரும்போது எதிரி யார் அப்படின்னா இந்த பேராசையும் இரண்டாம் தார வரக்கூடிய மனைவியாக வரக்கூடியவங்க தான் இதில் பெரிய போராட்டமாக இருக்கும். இவங்களே எதிரியாக மாறுவாங்கன்னா மாறுவாங்க. அடுத்தது மகர லக்னம் ALPயாக போகும்போது உற்றார் உறவினர்கள், நண்பர்கள். உற்றார் உறவினர்கள் எப்பயுமே பார்த்திங்கன்னா ரொம்ப போராட்டமாக இருக்கும். இதில் அப்பாவும் சேர்ந்து நம்மளை வந்து எதிரியாக பார்ப்பாருன்னா பார்ப்பார். அவர் செய்கிற மாதிரி செய்வார், பேசுகிற மாதிரி பேசுவார். குதர்க்கம்ங்கிற வார்த்தைக்கு முதல் இந்த மகர லக்கணத்தில் உங்களுக்கு ALP போணுச்சுன்னா முழுக்க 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 நான் இப்போ சொல்கிறேன், உங்கள் அப்பா தான் எதிரியாக மாறுவார். என்ன தெரியுமா சொல்லுவார்? நான் உன்னை படிக்க வச்சல, உன்னை நான் வந்து வேலை வாங்கி கொடுத்தல அப்படின்னு யார் பெத்த பொண்ணுக்கு பெத்த பிள்ளைக்கு செய்யக்கூடியது அவர் என்ன பண்ணுவார்? திரும்ப திரும்ப சொல்லும்போது உங்களுக்கு என்ன பண்ணுவார்? நீங்களே அவரை எதிரியை மாதிரி நினைக்க ஆரம்பிச்சிடுவீங்க. இந்த கும்பலக்கணத்தை பொறுத்தளவுக்கு ஜாதகரே நானே எதிரியாக மாறுவேன்னா மாறுவேன். அதேமாரி மீன லக்கணத்துக்கு எதிரியாருன்னா சூழ்நிலைகள் மொத்தமும் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனையும் நிகழ்வுகளுக்கும் புரிந்து கொள்ள முடியாத, என்ன நடக்குதுன்னே தெரிந்து கொள்ள முடியாத, எது சரி எது தவறு என்று புரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலைகளை என்ன பண்ணும், தன் கையில் கொண்டாட முடியாத இப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படுமா ஏற்படும். அப்படி இந்த 12 லக்கணங்கள் போகும்போது நானே எனக்கு எதிரியாக மாறும்போது நான் புரிந்து கொள்ள வேண்டும். மேஷ லக்கணமாக இருக்கட்டும், மிதுன லக்கணமாக இருக்கட்டும், சிம்ம லக்கணமாக இருக்கட்டும், எந்த லக்கணமாக இருந்தாலும் உங்களுக்கு எதிரி உங்கள் கூடவே இருக்குது. நீங்கள் தான் வந்து அதை வந்து பத்திரமாக பாதுகாக்கணும். எது போட்டியும் வேண்டாம், பொறாமையும் வேண்டாம். இதில் வந்து நம்ம வந்து நம்மளுடைய புரிதலும் உணர்தலும் நம்ம வாழ்க்கையை வந்து சந்தோஷமாக நிம்மதியாக வைக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான புரிதல் இருக்கும். மற்றவங்க யாரையும் குறைகளாக கூடுதலாக நினைக்க வேண்டாம். நம்ம நிறைகளை நினைத்து நம்ம வாழ்க்கையை சந்தோஷமாக கொண்டாடுவோம். அட்சய லக்கின பத்ததி ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.